Kerala special ariyunda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு எனர்ஜி பால்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுகர் நெய் இல்லாமல் பண்ண போகிறோம். குழந்தைக்கு ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது இது மாதிரி ஒரு எனர்ஜி பால் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது கூட. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக பண்ணணும். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துக்க நீங்கள் பார்த்துக்கலாம். ரெண்டு கப் கேரளா ரைஸ் எடுத்துக்கலாம், red rice. அதுக்கப்புறம் அரை கப் டெசிகேட்டட் கோகோனட் இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான தேங்காய், வெல்லம் தேவையான அளவு. அதுக்கப்புறம் முந்திரி கால் கப், ஏலக்காய் மூணு, நிலக்கடலை ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு கப் ரெட் ரைஸை நம்ம ஒரு பவுலில் போட்டுட்டு ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவணும். ஸோ அப்படி கழுவும் போது என்னாகும் அப்படின்னா அதில் இருக்க அந்த தூசெல்லாம் போகும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்புன்னு சொல்லலாம். இந்த ரெட் ரைஸில் ஃபைபர் வந்து அதிகமாக இருக்குது, விட்டமின் பி டுவெல் எல்லாமே. இப்போ தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். இதை வந்து நீங்கள் ஊற வைக்க வேணாம். ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு கூட நீங்கள் தண்ணி எடுத்துடலாம். இல்லைனா இது மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் இருந்தது அப்படின்னா இது மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து தண்ணியை வடித்து எடுத்துடலாம். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வந்து தண்ணியை வச்சுட்டிங்கனாவே தண்ணி எல்லாமே வடிஞ்சிடும். இப்போ வெல்லம் வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கப் தேவைப்படும். இதை நல்லா துருவி எடுத்துக்கலாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட வெல்லம் இல்லைன்னா நீங்கள் சுகரில் கூட பண்ணலாம். சுகர் இல்லைன்னா ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை இருக்குது, கருப்பட்டி இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் தேன் கூட யூஸ் பண்ணி பண்ணலாம். இந்த வெல்லத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடிகட்டணும். வடிகட்டுறது ரொம்ப முக்கியம். இப்போது நம்ம அரிசியை போட்டுட்டு ஒரு கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அதாவது நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த அரிசி பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும், இன்னொரு விஷயம் அப்படியே அது வெடிக்கும், பொரி மாதிரி ஆகும். இரும்புங்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக பொரி மாதிரி வெடிக்கும். இதுவும் வெடிக்கும். கலர் மாறும்போது என்ன ஆகும்னா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரைஸோட ஸ்மெல்லே வராது. இப்போ நல்லா வந்து ப்ரௌன் ஆகிடுச்சு. அரிசியும் வந்து பார்த்திங்கன்னா இல்லை நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் அப்படியே வாயில் போட்டு பார்த்தீங்கன்னாவே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ இதை ஆற வச்சாகணும். நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுட்டு ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். ஆற வைக்காமல் அரைச்சிங்கன்னா நல்லா அரைபடாது. அப்போ லட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடிச்சு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆற வச்சிடலாம் அதே ஒரு டென் மினிட்ஸ். இதுக்கப்புறம் நிலக்கடலை ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் முந்திரி ரெண்டுமே கால் கப் கால் ப கால் கப் எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் பாதாம், பிஸ்தா இதை கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம். டேஸ்ட் வந்து எதுவுமே மாறாது, சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
இதையுமே வந்து நம்ம ஆற வச்சுட்டு தான் அரைக்க போகிறோம். இப்போது டெசிகேட்டட் கோகோனட் நான் போடுறேன், ஒரு அரை கப் போடுறேன். உங்கள்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருந்ததுன்னா போடலாம். எங்கிட்ட ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இல்லைங்கிறதுனால நான் டெசிகேட்டட் கோகோனட் யூஸ் பண்ணுறேன். அதையுமே வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் வச்சுருக்கும்போது கெட்டு போகாது. ஃப்ரெஷ்ஷான கோகோனட் போட்டாலும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணும். கலர் லைட் ப்ரௌனாக மாறும்போது நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லட்டில் போட்டுக்கலாம். இப்போது முதல்ல ஆறுன அந்த ரெட் ரைஸை போட்டு அரைக்கணும். எல்லாமே ஒன்றா போடக்கூடாது. போட்டிங்க அப்படின்னா பீனட்லேருந்து ஆயில் ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். அதாவது நிலக்கடலை அதுக்கப்புறம் முந்திரியிலேருந்து. ஸோ டேஸ்ட் மாறிடும். ஸோ முதல்ல இதை அரைச்சி நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி நைன் பர்ஸ் பர்சன்ட் வந்து நல்லா ஃபைனாக இருக்குது. ஆனால் ஒரு பர்சன்ட் கரகரப்பாக இருக்குது, அவ்வளோதான். இதுதான் டேஸ்ட்டை கொடுக்கும். ரொம்ப மாவு மாதிரி அரைக்க வேணாம். இப்போது பீனட்டு, அதுக்கப்புறம் முந்திரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் இதை போட்டுட்டு ஒரு ஐம்பது செகண்ட் மட்டும் அரைச்சிருங்க. இதே மாதிரி ரொம்ப நேரம் அரைச்சா ஆயில் ரிலீஸ் ஆகும். ஸோ இதையும் இதில் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா தேங்காய் இதையும் போட்டுட்டு முதல்ல எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணு. தேவைப்பட்டால் கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு போட்டாலும் நோ ப்ராப்ளம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்கேஸ் சுகர் வந்து பொடிச்சு போட்டிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் நெய், ஒரு கால் கப் நெய்யை வந்து நல்லா சூடு பண்ணி ஊற்றி அப்படியே உருண்டை பிடிக்கலாம். கூடி சீக்கிரமாக அந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ இப்போ வெல்லம் வெல்லம் வந்து ஒரு கப் எடுக்கணும். ஒரு கப் எடுத்துகிட்டு ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அரை கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கம்பி பதம் இல்லைன்னா ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம். அதாவது தொட்டு பார்த்தா ரெண்டு ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த பதத்தில் நம்ம எடுத்துடலாம். ஸோ நான் இதுக்கப்புறம் நான் இதை வந்து வடிக்க போகிறேன். நான் தூசு இருந்ததுனா கூட வடிக்கும் போது போயிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இந்த சிரப்பை கிட்டத்தட்ட ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். ஒரு கம்பி பதம், அரை கம்பி பதம், ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி எல்லாமே ஓகே தான். இது மாதிரி வந்ததுன்னா லட்டு கெட்டு போகாது. ஸோ அந்த இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் இல்லாமல், அந்த குப்பைகள் இல்லாமல் நம்ம அடிச்சுக்கலாம். இந்த சிரப் ரெடியாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். இப்போது அந்த சிரப்பை இதில் ஊற்றிடலாம். நல்லா சூடான சிரப்பு தான் ஊற்றணும். ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. முதல்ல வந்து ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா கையில் பிடிச்சி லட்டு மாதிரி பிடிச்சிடலாம். ஒரே அடியாக நீங்கள் எல்லா வெல்லத்தையும் ஊற்றுனீங்கன்னா சொத சொதன்னு ஆகிடும். அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம அரைச்சி போட்டுட்ருக்கணும், முந்திரியோ இல்லை நிலக்கடலையோ இல்லை தேங்காயோ. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றும்போது பிடிக்கிற அளவுக்கு கையில் வந்து வரும்போது நீங்கள் நிறுத்திக்கலாம்.
இன்கேஸ் அப்படி அதிகமாகிடுச்சுன்னா ஒரு சிம்பிளான மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொரியை வந்து ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம் அரைச்சி. இல்லை அப்படின்னா அவல் அரைச்சி நீங்கள் போட்டுக்கலாம், ரோஸ்ட் பண்ணி அரைச்சி. மூணாவது விஷயம் பொட்டுக்கடலை. இதெல்லாமே வந்து வெல்லம் அதிகமாகிடுச்சு அப்படிங்கும்போது சொத சொதனாகும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்பை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலான்னா டிப்ஸை யூஸ் பண்ணி லட்டு வந்து நம்ம கரெக்டாக பிடிச்சிடலாம். ஸோ அதனால் எந்த ஒரு பெரிய டேஸ்டெல்லாம் மாறாது. ஈவன் கோதுமையை நல்லா ஒரு பத்து நிமிஷம் ரோஸ்ட் பண்ணி கூட நீங்கள் இதில் போட்டுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு எந்த டைம் இல்லைங்கும்போது ஒரு சிம்பிளான ட்ரிக், எதையும் அரைக்க வேணான்னா நீங்கள் மில்க் பவுடர் போட்டுருங்க. ஸோ சூப்பராக அடுத்த செகண்ட்லேயே ரெடி ஆகிடும். ஸோ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நமக்கு பிடிக்கிறதுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம உங்களுக்கு தேவையான அளவு லட்டாக பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஷேப்பில் ஒரு கையளவு, ஒரு லெமன் சைஸோட சின்னதாக இருந்தால் ஓகே. இந்த ஸ்டேஜில் தண்ணி இதில் படக்கூடாது, தண்ணி பட்டதுனாலும் கெட்டு போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா இது பிடிக்கும்போது கொஞ்சம் லைட்டாக சூடாக இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம பிடிக்கிறப்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஆறும்போது என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கெட்டியாக ஆரம்பிச்சிடும், உதிர ஆரம்பிச்சிடும். இதே விஷயம் ஒரு கம்பி பதத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா கெட்டியாகிடும். லட்டு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், கடிக்க முடியாது. ஸோ அதனால் அதனோட பதம் பார்த்துக்கிட்டு இப்படி சீக்கிரமாக இமீடியட்டாக லட்டை பிடிச்சிடணும். ஸோ ரொம்ப நேரம் நீங்கள் விட்டுட்டு இருக்கக்கூடாது, ஆறிடுச்சுனாவே கெட்டியாகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, கொஞ்சம் பால் ஊற்றி அது மாதிரி பிடிக்க வேண்டியது இருக்கும். இது நான் சொன்ன மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு நல்ல எனர்ஜி. பீனட்லேயும் ஹெல்த் இருக்குது, முந்திரிலேயும் ஹெல்த் இருக்குது. அதே மாதிரி ரெட் ரைஸும் ரொம்ப நல்லது கூட, ஃபைபர் இருக்குது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் thousand eight hundred eight hundred recipes போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உருட்டினதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ண டெசிகேட்டட் கோகோனட்டில் ரோல் பண்ணிட்டும் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து கொக்கோ பவுடரோட ஃப்ளேவர் பிடிக்குன்னா அதில் நீங்கள் ரோல் பண்ணிக்கலாம். ஸோ வெல்லம் பிடிக்காதவங்க நீங்கள் டேட் சிரப் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.